நமச்சிவாய. நான் கண்ட மகான்கள் அப்படின்னு ஒரு தொடர் இப்போ இருந்து ஆரம்பிக்கிறோம். காரணம் என்னென்னா, இறை நாடிய என்னுடைய தேடல் அப்படின்னு சொல்கிறோம்ல, சாமியை நாடி நம்ம போகிறதுக்கு வந்து யாரெல்லாம் நம்மளுக்கு வந்து மறைமுகமாக அந்த குருமார்களாக இருந்து நம்மளை வழி நடத்தியிருப்பாங்க, அந்த மாதிரியான மகான்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அருளாளர்கள் என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவித்த அனுபவங்கள், அவங்க எப்படியெல்லாம் என்னை இறைவனை நாடி போய் சேர்வதற்கு எனக்கு வழிகாட்டினாங்க அப்படின்னு ஒரு தொடர் ஆரம்பிக்கிறோம். அந்த தொடரில் முதல் மகானாக எனக்கு வழிகாட்டிய கசவன மௌன ஜோதி நிர்வாண சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். கசவனம்பட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த கசவனம்பட்டி சாமிகளை பற்றிய அனுபவங்கள், அவர் எப்படி என்னோடு மானசீகமான ஒரு தொடர்பில் என்னை எப்படி வழி நடத்தினார் என்பதை இந்த பதிவில் நம்ம முழு வீடியோவாக நமது யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். போய் பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி மகான்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இன்னும் இறைவன் நாடிய உந்து சக்தியை அவர்களுடைய ஆன்ம பலம் நமக்கு கொடுத்து நம்முடைய ஆன்ம பலத்தை கூட்டி நம்மளை இறைவனை நோக்கி பயணிப்பதற்கு மிக ஒரு சுலபமான ஒரு வழியை நமக்கு அமைத்து கொடுக்கும். நமச்சிவாய வாழ்க.